Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand eighteen இவங்களுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபேஸ் ஒன் அந்த லிஸ்ட்டும் விட்டுட்டாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் எத்தனை கேண்டிடேட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட்டுருக்குறாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா எதனா கூப்பிடுவாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை இந்த ரேஷியோ வந்து எந்த அடிப்படையில் எடுத்துருக்குறோம் அப்படின்னா, nine thousand three hundred and fifty one official நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம கன்சிடர் பண்ண போகிறதில்ல. டிஎன்பிஎஸ்சியில் அஃபிஷியல்ஸ் சொன்னது வந்து eleven thousand two hundred and eighty. இதுதான் வந்து இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச உறுதியான வேகன்சி, ஓகேங்களா? ஸோ இந்த eleven thousand two hundred and eighty படி தான் இந்த ரேஷியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதாவது இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன் லிஸ்ட்டில் மொத்தமாக முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது வேகன்சிக்கு முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி இருபது பேரை வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போது நம்ம ரேஷியோ வந்து ஒன் is to three, அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு மூணு பேர் அப்படின்னு கணக்கு பார்த்தோன்னா முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது பேர் வந்து வந்திருக்கணும். ஆனால் இங்கே வந்து முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி இருபது தான் வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இன்னும் இரநூத்தி இருபது பேர் அடுத்த C V C V certificate verification phase two அந்த மாதிரி கூப்பிடுவாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த டூ டுவெண்ட்டி மிஸ் ஆகுது ஒன் is to three ரேஷியோவில் பார்த்தோம் அப்படின்னா. அண்ட் எண்ணிக்கையும் இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரேஷியோ வந்து லெவன் தௌசண்ட் டூ எயிட்டி வேகன்சியில் பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஒன் is to three அடிப்படையில் தான் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. And suppose if they increase the vacancy, இந்த வேகன்சி வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுடைய ரேஷியோவும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். So one is to three வந்து இப்போதைக்கு பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பது பேருடைய இரநூத்தி எண்பது வேகன்சிக்கு ஒன் is to three தான் வந்து ரேஷியோ. முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது கேண்டிடேட் லிஸ்ட்டு இருக்க வேண்டிய இடத்துல முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபது மட்டும்தான் இருக்குது. இன்னும் இரநூத்தி இருபது கேண்டிடேட்ஸ் இல்லை. மேபி அவங்கள கூப்பிட்டா கூப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் தான் சொல்கிறேன். So one is to three தான் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபேஸ் ஒன் லிஸ்ட்டில் இருக்க இருக்கக்கூடிய அவங்க டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ மேபி ஃப்யூச்சரில் இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ரேஷியோவும் மாறும். அண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you thank you so much.